இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel வழங்கும் சுதந்திரம் பாடல். அனைவருக்கும் சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். சுகமான உணர்வை தந்திடும் நாளிதுவே, சுதந்திரம் பெற்ற நாள் அதுவே. நம் இந்திய தாயின் சுதந்திரத்தில் இன்னுயிர் ஈத்தோர் பல உண்டு. நம் இந்திய தாயின் சுதந்திரத்தில் இன்னுயிர் ஈந்தோர் பலர் உண்டு. சுதந்திரம் நமது பிறப்புரிமை, சுகமே கிட்டியது ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தில். அந்நியர் ஆட்சியை அகற்றிடவே, அந்நியர் ஆட்சியை அகற்றிடவே அண்ணல் காந்தி நேருவுமே அறவழி போரினை அறிவித்தே அல்லும் பகலும் பாடுபட்டு சிறைவாசம் பலமுறை அடைந்தனரே. தன் குடும்பத்தினரை துறந்தனரே. வ உ சியும் குமாரசாமியுமே தன் உயிரை தாய்நாட்டிற்கு தந்தனரே. தங்கத்தின் பொலிவை போலவே பாரதம் பெற்றது சுதந்திரம். வெள்ளையன் வெளியேற வழி செய்த பாரதியின் எழுத்துக்கள் பல உண்டு. வெள்ளையன் வெளியேற வழி செய்த பாரதியின் எழுத்துக்கள் பல உண்டு. கவிதை கட்டுரை பாடல்கள் விடுதலை உணர்வை உயர்த்தினவே. நேதாஜி திலகரும் பகத்சிங்கும் நேர்த்தியாக போராடி எதிரிக்கு பயத்தினை தாக்கினரே, பயந்து ஓட செய்தனரே. அத்தனை தியாக செம்மலையும் இன்றே நினைத்து புகழ்ந்திடுவோம். அவர் பெற்ற சுதந்திரம் காத்திடுவோம். இனிய சுதந்திரம் சுகமுடனே. நன்றி, வணக்கம்.